தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாட்டின் புதிய ஊழியம் என்ற தலைப்பிலே சிறு சிறு பகுதியாக தொடர்ந்து உங்களோடு கூட பேசி வருகிறேன். இந்த நாளிலே தீத்து 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் பரிசுத்தாவியினுடைய புதிதாக்குதனாலே நம்மை ரட்சித்தார் என்ற அந்த வசன கருத்துக்கு ஒரு சிறு விளக்கம் இந்த நாள் தியானத்திலே சொல்ல போகிறேன். அதாவது நாம் செய்த நீதியின் கிரிகளின்படி அவர் நம்மை ரட்சியாமல், அதாவது எவ்வளவோ நீதிமான்கள் பழைய ஏற்பாட்டில் இருக்கலாம், எவ்வளவோ பரிசுத்தவான்கள் இருக்கலாம், எத்தனையோ நீதியின் கிரியைகளை செய்யலாம், செஞ்சிருக்கலாம், அதனால ரட்சிப்பு கிடையாது என்ற காரியத்தை புரிஞ்சுக்குங்க. ஏன்னா அவரால் என்று வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லைன்னு சொல்லி அப்போஸ்தலர் 4:14 இருக்குது, 12:4 இருக்குது, 4:12 இருக்குது. அப்போஸ்தலர் 4:12, அவரால் என்று வேறு ஒருவராலும் ரட்சிப்பில்லை. நாம் ரட்சிக்கப்படும்படி வானத்தின் கீழோங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறு எந்த நாமத்திலையும் ரட்சிப்பு இல்லைன்னு இருக்கு. அந்த ரட்சிப்பிலே பரிசுத்த ஆவியானவரும் பங்கெடுக்கிறாரு. இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டு மக்கள் அடையாத பிதாவின் வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு நான் தர்றேன், நான் பிதாவினிடத்தில் வேண்டிக் கொள்வேன், அவர் என்றென்றும் உங்களோடு இருக்கும்படி சத்திய ஆவியாகி வேறொரு தேற்றரவாளன்னு அவர் உங்களுக்கு தந்தருள்வார். நீங்கள் எருசலேமை விட்டு எங்கேயும் போகாதீங்க, காத்துருங்க, என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தத்தை நிறைவேற காத்துருங்கன்னு சொல்லி அப்போஸ்தலர் 1:5 சொன்னார் இல்லையா? அந்த அடிப்படையில் அவங்க காத்திருந்தாங்க. பெந்தேகோஸ்து நாள் வரும்போது யோவேலின் தீர்க்கதரிசியில் உரைக்கப்பட்ட அந்த தீர்க்கதரிசனப்படியும் இயேசு சொன்ன வார்த்தையின்படியும் பரிசுத்த ஆவியானவர் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் எல்லார் மேலேயும் பலமாக இறங்கினார். அந்த நாளில் தான் முத முத சத்தியம் சொல்லப்பட்டது பேதுரு மூலமாக. ஏறக்குறைய 3000 பேர் யூதர்கள் கிறிஸ்தவங்களாக மாறினாங்க. அவங்க ரட்சிக்கப்பட்டவங்கன்னு சொல்லி அதுலேயே 47ஆம் வசனத்தில் ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்துட்டு வந்தார்னு இருக்கு.
அந்த ரட்சிப்புக்கு மனம் திரும்புதல், ஞானஸ்தானம், பரிசுத்தாவினுடைய வரம், மாறுபாடு உள்ள சந்ததியை விட்டு விலகி அப்போஸ்தல உபதேசத்தில் ஐக்கியமாகுது. இத்தனையும் சேர்த்து தான் அங்கே ரட்சிப்புன்னு வருது. அந்த ரட்சிக்கப்பட்டவங்களை கர்த்தரே சபையில் சேர்க்கிறாருன்னு இருக்குது. அந்த கர்த்தர் தான் ஆவியானவர் என்று 2 கொரிந்தியர் 3 அதிகாரத்தில் 17 இருக்குது. கர்த்தரே ஆவியானவர், ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டுன்னு இருக்குது. ஆகவே ஆவியானவர் என்னுடையதைகள் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதனால் என்னை மகிமைப்படுத்துவார்னு இயேசு சொன்ன மாதிரி நினைப்பூட்டுவார், சகல காரியத்திலையும் நினைப்பூட்டுவார், சகல சத்தியத்தில் நடத்துவார் என்ற இயேசுவின் வார்த்தைக்கு வசனத்துக்கு ஒத்தபடி இந்த பரிசுத்த ஆவியானவர் ரட்சிக்கப்படுவதை கர்த்தர் அனுதினம் சபையில் சேர்த்துட்டு ரட்சிப்பில் ஆவியானவருக்கு அங்கே பங்கு இருக்குது. வெளிப்படுத்தின விசேஷம் 2 அதிகாரத்தில் தொடங்கும் போது இயேசு தொடங்குவார், தேவகுமாரன் சொல்லுகிறதாவுன்னு தொடங்குவார். முடியும் போது பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவான்னு அங்கே முடியும். ஒரு சபையினுடைய ரட்சிப்புக்கு, சபையில் ஆட்களை சேர்க்கறதுக்கு பரிசுத்த இயேசு கிறிஸ்துவோடு கூட பரிசுத்த ஆவியானவரும் துணையாக நினைப்பூட்டக்கூடியவராய் இருக்கிறார் என்ற ஒரு புரிதல் நமக்கு இருக்கணும். அதனால் இயேசுவும் ஆவியானவரும் ஒன்று, அந்த இடத்துக்கு போயிடாதீங்க. அதே மாதிரி பிதாவும் இயேசுவும் ஒன்று, அந்த இடத்துக்கு போயிடாதீங்க. பிதா வேறு, இயேசு வேறு, ஆவியானவர் வேறு, மூவரும் தனித்தனி நபர்கள். இந்த உபதேச விஷயத்தில், ரட்சிப்பின் விஷயத்தில் ஒன்றாக இருக்காங்க. இருக்கிறார்கள், பன்மையில் வருது. அதனால் வசனத்தை வசனப்படி அப்படியே ஏற்றுக்கிட்டால் தான் குழப்பமே இல்லைல்ல. இந்த ஸ்தாபனங்கள்லாம் பிரிகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. வசனத்தை வசனமாக ஏற்றுக்குங்க, அவ்வளோதான். அதுக்கு ஒரு சொந்த புத்தியில் விளக்கம் கொடுக்குறதோ, ஒரு ஸ்தாபனம் பின்னாடி 15, 16ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு வந்த ஸ்தாபனங்கள், காலேஜு ஆளுக வர்றதெல்லாம் சொல்லிட்டு தெரிஞ்சிங்கன்னா புரோஜனமே இல்லை. முதலாம் நூற்றாண்டுக்கு வந்துருங்க, அவங்க எழுதுனதை கடைப்பிடிங்க, அவங்க சொன்னதை கூட்டாமல் குறைக்காமல், நீ இது வரைக்கும் நீங்கள் கற்றுக்கொண்ட இது காரியங்கள்லாம் இது சில்லண்டி இடையில வந்ததில் தான் நீங்கள் கற்றிருக்கீங்க, சரிங்க, நம்முடைய அறிவும் குறை உள்ளது, நம்ம ஜென்ம சுபாவம் சரியில்லை, இத்தனையும் சேர்த்து ஒரு விளக்கம் கொடுத்தா அது நல்லா இருக்காது. எல்லாத்தையும் தூக்கி தனியாக போட்டு முதலாம் நூற்றாண்டில் பரிசுத்த ஆவியானவர் அப்போஸ்தலரை கொண்டு சொன்னார்ல, அதை விளங்குதோ விளங்கலையோ, புரியுதோ புரியலையோ, உனக்கு மண்டைக்கு எட்டலையோ, அதை எழுதுனதுக்கு மாற்றி யோசிக்காமல் அப்படியே ஏற்றுக்கிட்டீங்கன்னா உனக்கு விளங்கும் போது விளங்கிறோம், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விளங்கும். இப்படித்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ என் சொந்த அறிவு புகுத்தலை, என் ஸ்தாபனம், நானும் படித்தவன் தான், சிஎஸ் போதகராக இருந்தவன் தான், எல்லாம் இருந்தாலும் அதை புகுத்தலை, அதை செய்யலை, வைக்கலை. இந்த மாதிரி நம்ம போயிட்டோம்னா பிரச்சனையே இல்லை. ஆகவே பழைய ஏற்பாட்டில் நீதியின் கிரிகளை செய்தாலும் அது ரட்சிப்பு இல்லை. இப்போ இந்துக்கள் எவ்வளவோ நீதியின் கிரிகள் செய்யுங்க, சன்மார்க்கம் நிறையா சன்மார்க்க நெறிகள் இருக்காங்க, எத்தனையோ மகான்கள் எவ்வளவோ தான தர்மங்கள் செய்கிறாங்க, எவ்வளவோ இருக்கு இல்லையா? அதனால் அவங்க ரட்சிக்கப்பட்டாங்க அர்த்தம் ஆகுமா? ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவனுடையது. அதில் ஆவியானவர் பங்கு எடுக்கிறாரு. அதான் போட்டிருக்கு, நாம் செய்த நீதியின் கிரிகள் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறுஜென்ம முழுக்கினாலும். இதான் ஞானசானம், மறுஜென்ம முழுக்கு, முழுக்கு ஞானசானம்னு இதில் இது வருது பாருங்கள். தண்ணீர் முழுக்கு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. எபேசியர் 5:26 போட்டிருக்கு, தண்ணீர் முழுக்கினாலும் அப்படியே போட்டிருக்கு. அதில் ஸ்நானம்னு சொன்னாலே குளிக்கிறது தானே. அதில் தெளிப்பு ஞானஸ்தானம் எங்கேருந்து வந்தது? இடையில வந்தது. அந்த மாதிரி இடையில உள்ள சில்லண்டிகள்லாம் தப்பாக தான் போதும். திருத்துவம் என்ற வார்த்தை இடையில வந்தது, திருவிருந்து வார்த்தை இடையில தான் வர்றது வந்திருக்கு. இந்த மாதிரி நிறையா பைபிளில் இல்லாத சில வார்த்தைகள் நிறைய அதில் புகுத்தப்பட்டிருக்கு இல்லையா? தயவு செய்து அரிசியில் கல் பிறக்கிற மாதிரி இதெல்லாம் பிறக்கிறீங்க, சொல்லாதீங்க. எல்லாம் தூக்கி எடுத்துட்டு இதில் என்ன இருக்கோ அதில் கூட்டாமல் குறைக்காமல் அப்படியே சொல்லி பழகுங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க, எழுப்புதல் வந்துடும். அதனால் முழுக்கு ஞானசானம் தான் போட்டிருக்கு, மறுஜன்ம முழுக்கு. அதான் மறுபடியும் பிறக்கணும்னு நிக்கோதோமுக்கு சொன்னார் இயேசு. யோவான் 3ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனத்தில். நிக்கோதோம் பழைய ஏற்பாட்டுக்காரன், இஸ்ரவேலின் போதகர், ஒன்றும் புரியலை, நீ இஸ்ரவேலின் போதகராக இருந்து உனக்கு தெரியலையான்னு 10 சொல்கிறார் இல்லையா? அதில் 11ஆம் வசனத்தில் நீங்கள் நாங்கன்னு பிரிக்கிறார். இயேசுவின் ஊழியம் வேறு, இஸ்ரவேலுடைய அந்த போதகருடைய ஊழியம் வேறு. அதில் 11ஆம் வசனம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நாங்கள்னு பிரிக்கிறார். நாங்கள்னால் நானும் அப்போஸ்தலன், நீங்கன்னா நீங்களும் நியாயப்பிரமாண ஆளுங்க, அந்த அர்த்தம் தான். அதனால் இந்த ரெண்டுமே உள்ள வேறுபாடை, புரிதலை, வித்தியாசத்தை, பகுத்தறிவை புரிஞ்சால் தான் நீங்கள் புதிய ஏற்பாட்டு ஊழியத்துக்கு சரியாக வர முடியுமே தவிர, இல்லாவிட்டால் மண்ணையும் சோத்தையும் சேர்த்து சாப்பிட்ட மாதிரி தான். அதில் உங்களுக்கு வகுத்தால தான் போகும், காலராக தான் வரும், செத்து போக வேண்டிய வாய்ப்பெல்லாம் வருமே தவிர சத்தான ஆகாரமும் அதில் நல்லா இருக்காது. தயவு செய்து புரிஞ்சுக்கிங்க. இன்றைக்கி சபை எழுப்புதல் வராமல் இருக்கிறது காரணம் மூடப்பழக்கங்களை அறியாமையில் இருக்கிறது காரணம் அதுதான். அதனால் தயவு செய்து நம்மளை இனிமேலாவது மாற்றிக்கிடுவோம். பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்கினாலும் நம்மை ரட்சித்தார். புதிதாக்குதல் எப்போ? பரிசுத்தாவினுடைய. பழைய ஏற்பாட்டில் பரிசுத்தாவி வராதனால பழைய ஏற்பாட்டில் புதிதல் இல்லை. ஞானசானம் பழைய ஏற்பாடு இல்லாதனால அது மறுஜன்ம அனுபவம் கிடையாது. ஆகவே பழைய ஏற்பாட்டுக்காரங்க முழுவதும் ரட்சிக்கப்படலை, மனமும் திரும்பலை. அதனால தான் இயேசு கிறிஸ்து நேரடியாக போய் காவல் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார் 3 நாள். அதில் அவங்க திருந்துறது திருந்தாதது, நம்புறது நம்பாது, விசுவாசிக்கிறது விசுவாசிக்காதது, ஜட்ஜ்மெண்ட்டில் தான் தெரியும். யோவான் 3 அதிகாரம் 18ஆம் வசனத்தில், அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினிக்குள்ளாக தீர்க்கப்படான், விசுவாசியாதவனோ தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவனாக இராதபடியினால் அந்த ஆக்கினிக்குள்ளாக தீர்க்கப்பட்டது ஆயிற்றுனே இருக்குது. அப்படியே போட்டு. அதனால் தேவ மக்களே, கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு எல்லாருக்கும் சொல்லிவிட்டு எல்லாம் சொன்ன பிறகு தான் ஜட்ஜ்மெண்ட்டு நியாயந்தீர்ப்பு நடக்குமே தவிர அறகுறையாக செய்ய மாட்டார். ஒன்றும் தெரியல, ஒன்றுமே புரியல, அந்த மாதிரி கேள்விப்படாதவங்க எப்படி ரட்சிக்கப்பட முடியும்? சொல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவாங்க? அனுப்பப்படாவிட்டால் எப்படி சொல்லுவாங்க? இதுக்கெல்லாம் விடை இயேசு 3 நாள் காவல் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். அதில் அவங்க நம்புறது நம்பாதது நியாயந்தீர்ப்பில் தான் தெரியும். ரட்சிக்கப்பட்டாங்களா இல்லை என்பது நியாயந்தீர்ப்பில் தான் தெரியும். அதனால் கண்டிப்பாக பழைய ஏற்பாட்டுக்காரங்க பெரிய பெரிய ஆளுகள்லாம் கிறிஸ்துவ எதிர்பார்த்ததுனால, அந்த கிறிஸ்துவே நேரடியாக வந்து சொன்னதுனால அதுலேயாவது அவங்க மனம் திரும்புவாங்க என்பது தான் நம்முடைய நம்பிக்கையாக இருக்கணும். அதே போல் உலகமெங்கும் சர்வ சிருஷ்டிக்கு போய் சொல்லுங்கன்னு சொல்லிட்டார். ஒருவராவது கெட்டு போவது பிதாவுடைய சித்தம் இல்லை. எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவு அடையவும் அவர் சித்தம் உள்ளவராக இருக்காருன்னு 1 தீமோத்தேயு 2:4 போட்டிருக்கு. ஆகவே எல்லாம் ரட்சிக்கப்படணும். அந்த அடிப்படையில் இந்த ரட்சிப்பு இயேசுவின் நாமத்தில் இருக்குது, பரிசுத்தாவினுடைய புதிதாக்குறதுனால இருக்குது. புதிதாக்குன்னா புதிய அபிஷேகம், புதிய ஊழியம், புதிய சிருஷ்டி, புதிய மனசு, புது பிறவி, புதிய மனுஷன், இப்படி பல காரியம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இல்லையா? இந்த வகையில் வந்தால் தான் ஒரு மனுஷனை ரட்சிக்க முடியும். பழைய ஏற்பாட்டு ரட்சிப்பு இல்லை. ரட்சிக்கப்படுறதுக்கு பழைய ஏற்பாடு அவசியம் இல்லை. ஆண்டவமாரே, நாங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்யணும் என்று அப்போஸ்தலர் 16:30 சிறை அதிகாரிகள் கேட்கும்போது பவுலும் சீலாவும் அங்கே இருக்கிறாங்க இல்லையா? அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதற்கு அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். ரட்சிப்புக்கு பழைய ஏற்பாடு சொல்லலை, அவசியம் இல்லை. அத்தனை பட்டணத்தில் பவுல் ஊழியம் செய்யும்போது அப்போஸ்தலர் 17 அதிகாரம் 23-31 வசனம் வரை பார்க்கும்போது பழைய ஏற்பாடு சொல்லவே இல்லை, கோட் பண்ணவே இல்லை. அது அவசியம் இல்லை. இயேசு கிறிஸ்துவையும் உயிர்த்தெழுதலையும் நியாயந்தீர்ப்பை பற்றியும் சொன்னாங்க. பழைய ஏற்பாடு காலம் அறியாமையுள்ள காலம்னு சொன்னாங்க. தேவன் காணாதவர் போல் இருந்தாருன்னு சொல்கிறாங்க. நீங்கள் பலிபீடத்தை வச்சு ஆராதிக்கிற அறியப்படாத தேவன் சொல்கிறதான் நான் சொல்கிறேன். உங்கள் புலவர்கள் கூட இந்த கடவுளை பற்றி சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லோரும் ஒரே ரத்தம், எல்லா நாடுகளையும் தேசங்களையும் சிதறி போக பண்ணுறாரு. கையினால் பட்ட கோயில்களில் அவர் வாசம் பண்ணுறதில்ல, மனசுக்கிட்ட பணிவிட கொள்வதும் இல்லை.
நாம் எல்லாம் அவருக்குள்ளே தான் இருக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம். ஒரு நியாயந்தீர்ப்புன்னு ஒரு நாளை கர்த்தர் வச்சுருக்காரு. அந்த நாளில் ஒரு மனுஷனை நியமித்து நியாயந்தீர்க்க வச்சுருக்காரு. அந்த மனுஷனை மரித்தோர்ந்து எழுந்ததுனாலே அந்த நிச்சயத்தை எல்லாருக்கும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாருன்னு இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்த்தெழுதலையும் நியாயந்தீர்ப்பை பற்றி கடைசியில் சொல்லி முடிக்கிறான். பழைய ஏற்பாடு சொல்லலை. அப்போ சொல்ல 10ஆம் அதிகாரத்தில் கொர்நேலி வீட்டில் பேதுரு பிரசங்கம் பண்ணும்போது பழைய ஏற்பாட்டை சொல்லலை. தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல, யூதர்கள் அநியாயமாக சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க, அவரை தேவன் உயிரோடு எழுப்பினார், அவர் தான் எல்லாருக்கும் நியாயாதிபதி சொல்லி அங்கே புறஜாதிகள் மத்தியில் ஊழியம் பிரசங்கம் பண்ணும்போது பரிசுத்தாவியானவர் எல்லா மேலும் இறங்கினார். 44 போட்டிருக்கு. வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்தாவியாக இறங்கினார். உண்மையான சத்தியம் எங்கே இருக்கோ அங்கெல்லாம் ஆவியான இறங்கிடுவார். அதே மாதிரி அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரத்தில் பூஜை சாரிகை மாலையை எடுத்துகிட்டு பூஜை செய்ய வர்றாங்க, தேவர்கள் மனுஷரூபம் எடுத்து வந்துட்டாங்க. அங்கே பவுல் என்ன சொன்னாங்க? பவுலும் சீலாவும் சட்டையில் கிழிச்சிக்கிட்டு, ஏய்யா எங்களை போய் கடவுள்னு சொல்கிற, நாங்களும் உங்களை போல் பாடுள்ள மனுஷங்க, வீணான தேவர்களை விடுங்க, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனிடத்தில் உங்களை திரும்புங்க, நாங்கள் ஊழியக்காரங்க. பழைய ஏற்பாட்டை சொல்லலை. யூதர்கள் மத்தியில் ஊழியம் செய்யும்போது பழைய ஏற்பாட்டை சொன்னாங்க. ஏன்னா அதில் அவன் வெறியாக இருக்கான், வைராக்கியமாக இருக்கான், அதில் மத வெறி ஜாதி வெறியாக இருக்கான். அதனால் அவங்களுக்கு அந்த பழைய ஏற்பாட்டை விளக்கி அதில் உள்ள மெஸ்ஸியா இவர் தான், அதில் உள்ள ஆட்டுக்குட்டி இவர் தான், தாவீது இவரை பற்றி தான் சொல்லியிருக்கான், மோசே இவரை பற்றி தான் சொல்லியிருக்கான், என்னென்ன தீர்க்கதரிசிகள் சொல்கிறாங்களோ எல்லாமே சாமுவேல் முதற்கொண்டு சொன்ன தீர்க்கதரிசியெல்லாம் இவரை முன்னிட்டு இவரை வச்சு தான் சொல்லியிருக்காங்க. இவரை தேவன் உங்களுக்கு தான் முத முத அனுப்புனார். ஏன்னா யெகோவா தேவனை ஏலோகிம்னு கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த தேவன் முதல் சான்ஸு உங்களுக்கு தான் கொடுத்தாரு. சொந்தமானதிலே வந்தார். சொந்தமானவர்களை நீங்கள் அவரை ஏற்றுக்கல, சிலுவையில் அறைஞ்சு அநியாயமாக கொன்னுட்டீங்க. தேவன் அவர் உயிரோடு எழுப்பினார், நாங்கள் அதுக்கு சாட்சிங்க. உங்கள் சகோதரர்லேருந்து ஒருவர் தேவன் எழும்பு பண்ணுவார், அவருக்கு செவி கொடுங்க, நான் எல்லாத்தையும் சொல்லலை, எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு உபாகமம் 18 அதிகாரம் 15லேருந்து 20 வரைக்கும் மோசே சொல்லிட்டு தானே, அந்த தீர்க்கதரிசி இந்த இயேசு தான்ப்பா, இந்த இயேசுவை பற்றி தான் அந்த மோசே சொன்னான். அப்போஸ்தலர் 3:22 பேதுரு அதை பழைய ஏற்பாட்டை சொல்லித்தான் அவங்களுக்கு விளக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி சொல்லியே விளங்கலைன்னா, ஏற்றுக்கிறலன்னா, புரியலைன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? இப்போ முஸ்லீமில் போய் ஊழியம் செய்கிறீங்க, அந்த குரானை கையாண்ட வேண்டியது இருக்குது. அந்த குரானில் உள்ள ஈசா நபி இயேசு தான், ஆபிரகாமை தான் இப்ராஹிம்னு சொல்கிறாங்க. அந்த பழைய ஏற்பாட்டிலிருந்து செட்டப் பண்ணி அமைச்சது தான் குரானு.
400 வருஷத்துக்கு பிறகு தான் இது உருவாயிடுச்சு, மூளை அது. அப்போ அது குரானை பற்றி விளக்கங்கள் சொல்ல மரியாம் சாப்டர் குரானில் 19 அதிகாரத்தில் நேர்வழி தூதர்னு சொல்லி ஈசா நபியை பற்றி சொல்லியிருக்கு. அதை வச்சு தானே பேசணும் அவங்கள வச்சுக்க. அதே மாதிரி இந்துக்கள் மத்தியில் ஊழியம் செய்யும்போது பவுல் சொன்னான்ல, உங்கள் புலவர்கள் கூட இவரை பற்றி புலவர்கள்லாம் தேவன் அறியாத விக்கிரகாராதனை உலகப்பிரகாரமாக அவங்க பலிபீடத்தை வச்சு கும்பிட அந்த புலவர்கள் தான் ஏசு தேவனை பற்றி சொன்னதாக அவன் சொல்கிறானே. அப்போ அதை சொல்லி தானே அவங்களுக்கு நான் விளக்க வேண்டியது இருக்குது. அறியாமல் ஆராதிக்கிற அவரையே அறிவிக்கிறேன்னா அதை சொல்லித்தானே சொல்லணும். யூதனை ரட்சிக்க யூதனை போலாகணும், கிரேக்கனை ரட்சிக்க கிரேக்கனை போலாகணும், நியாயப்பிரமாணம் உள்ளவனை ரட்சிக்க நியாயப்பிரமாணம் உள்ளவனை போலாகணும், நியாயப்பிரமாணம் இல்லாதவனை ரட்சிக்க நியாயப்பிரமாணம் இல்லாதவனை போல ஆகணும். எப்படியாகிலும் சிலர் ரட்சிக்கும்படிக்கு நான் எல்லாருக்கும் எல்லா ஆனேன்னு சொல்கிறேன். இதுதான் ஒரு சரியான ஊழியக்காரனுடைய சுவிசேஷம். திறமை, விவேகம், வளர்ச்சி, மெச்சூரிட்டி, பலமான ஆகாரம். அது இல்லாமல் சும்மா ஒரு சின்ன வட்டத்தை போட்டுக்கிட்டு இதுக்குள்ளேயே குண்டா சட்டிக்குள்ளேயே குதிரை ஓடினா முட்டாளு தற்கூரி. அதனால தானே பழைய ஏற்பாட்டுக்கு புதிய ஏற்பாட்டுக்கு வித்தியாசம் தெரியாமல் இன்ன வரைக்கும் ஊதாரியாக சுற்றிக்கிட்டு இருக்கான், எழுப்பது இல்லாமல் இருக்குது. தயவு செய்து சன்மார்க்கனை துர்மார்க்கனை அவர் நியாயந்திருக்கிறதுனால சன்மார்க்கத்தில் ஒருத்தர் ரட்சிக்கப்பட முடியாது. துர்மார்க்கனுக்கு வர்ற அதே தான் தன்மார்க்கனுக்கு வரும். அதனால் சன்மார்க்கம் ரட்சிக்கப்படுவதற்கு இயேசுவின் நாமமும் மறுஜன்ம முழுக்கு என்ற அடையாளமும் பரிசுத்தாவினுடைய புதிதாக்குதனாலும் இந்த புதிய ஊழியத்தில் நியமிக்கப்பட்டிருக்கு, வந்திருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. காது உள்ளவன் கேட்கட்டும், புரிஞ்சுக்கிட்டு விசுவாசிகளுக்கு சொல்லி மற்றவங்களுக்கு சொல்லி கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்பட்டு ஆண்டவருடைய ஊழியத்தில் ஐக்கியமாகி இந்த சத்தியத்தை எல்லாருக்கும் பரப்புங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.